பெரிய கருத்துரை நிகழ்வுகள் நடந்து வருகிறது. அனைவரும் மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்து சிறப்புரைக்காக காத்திருந்த ஐயா திரு கு சிவராமன் அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்கள் அவர்களின் சிறப்புரைக்காக ஏற்க அவரை அன்போடு அழைக்கிறோம். சித்த மருத்துவர் மற்றும் தமிழ்நாடு அரசின்.
கரூர் இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பு, நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவோம் வானகம் மற்றும் கரூர் ஜேசிஐ டைமண்ட் மற்றும் என்ஏடிஎஃப் எல்லோரும் ஒருங்கிணைந்து இன்று காலை முதல் ஆகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு கருத்தரங்கில் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த விழாவின் முன்னெடுத்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே பெரியசாமி சார் வந்து எனக்கு கூப்பிட்டு நீங்கள் வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை கேட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர்கள் வந்து இன்றைக்கு தான் அவரை இந்த அரங்கில் மேடையில் தான் நான் பார்க்கிறேன். ஆனால் தொடர்ந்து எப்படியும் மாதத்திற்கு இரண்டு தடவை எனக்கு தொலைபேசியில் பேசி இப்படி செய்கிறோம், மிகச்சிறப்பாக செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அவங்க பேச ஆரம்பிச்ச உடனே வெங்கடேசன் சாரும் அவரும் எனக்கு ரொம்ப முன்னாடியே அறிமுகமானாங்க. ஜேசிஎஸ்ல இன்னும் பல பொது காரியங்களை முன்னெடுக்கக்கூடிய மிக முக்கியமான நபர். நமக்கெல்லாம் தெரியும் அந்த மொரிங்கா மாநாடு வந்து எவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு அறிவியல் அரங்காக இங்கே அமர்த்தி காட்டினார்கள். அவங்க எல்லோரும் தொடர்ந்து பேசி ஒரு மிகச்சிறப்பான ஒரு கருத்தரங்கை இங்கே நடத்துகிறோம், நீங்கள் உறுதியாக வந்து பேசுகிறோம் அப்படின்னு பேசிக்கொண்டே இருந்தார்கள். இன்று காலையில் நான் காலை கிளம்பி மதியம் வந்து திருச்சியிலேருந்து வந்து கொண்டிருக்கும் போதே எனக்கு தொடர்ந்து நான் என் நண்பர்கள் இங்கே விவசாய துறையில் விவசாயத்தினுடைய விவசாயிகளாக இருக்கக்கூடியவங்க, உணவுப் பொருட்களில் பல்வேறு மதிப்பு கூட்டிய உணவுப் பொருட்கள் தயாரித்து கொண்டிருக்கிறவங்க பல பேர் எனக்கு ஃபோனில் பேசிக்கொண்டே இருந்தாங்க. இப்படி நல்லா நடந்துட்டு இருக்கு, எப்போ வரீங்க எப்போ வரீங்க கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நான் மனதில் பல விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. என்ன இப்படியான ஒரு கூட்டமைப்பு வரப்போகுது, இந்த கரூர் எதை முன்னெடுக்க வேண்டும், இயற்கை விவசாயத்தை பற்றி நம்மாழ்வார் முன்னேற்ற ஒரு துவங்கி வைத்து பல்வேறு வேளாண் பெருமக்கள் பல விஷயங்களை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம எதிர்பார்த்த இலக்கை அடைந்திருக்கிறோமா? இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இயற்கை உணவை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், எத்தனை விவசாயிகள் இயற்கை விவசாயத்தை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது இன்னும் நாம் கொஞ்சம் தேக்கத்திலேயே இருப்பது போல மனசில் பட்டுக்கிட்டே இருக்கும். கரூர் அதை எப்படி மாற்ற இருக்கிறது அப்படிதான் எனக்கு மனசுல பட்டுட்டே இருந்தது. நிறைய நேரத்துல கரூரை பற்றி யோசிக்கும் போது ஒரு நெசவு தொழிலாக இருக்கட்டும், இந்த நெசவு தொழிலில் வந்து எப்படியான ஒரு முன்னேற்றத்தை இந்த நிலம் கணேசன் சார் பேசும்போது சொல்லிட்டு இறங்கினாங்க, அதாவது பெரும்பான்மையானவர்கள் விவசாய குடும்பத்திலிருந்து தொழில் முனைவோர்களாக வந்து வேறு வேறு களத்தில் இருந்தால் கூட இதன் மீது உள்ள பற்றுல வந்து நாங்கள் நிறைய பேரை ஒருங்கிணைஞ்சிருக்கோங்கிறது. எப்படி நெசவு தொழிலை வந்து ஒரு தொழில்நுட்பத்தை உள்வாங்கி உலகளாவில் எடுத்து செல்ல இந்த கரூர் நிலம் முன்னின்றதோ அது மாதிரி இயற்கை வேளாண்மையில் ஒரு ஆகச்சிறந்த ஒரு மண்டலமாக கரூர் இன்னும் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் நடை பீடு நடை ஏற்படுத்துவதற்கு இந்த கருத்தரங்கு ஒரு தலையாய முதல் படியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் விருப்பமாக இருக்கு. ஏனென்றால் நான் வந்து தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன். இங்கே ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மருத்துவம் சார்ந்த நோய்கள் சார்ந்த பல புள்ளிவிவரங்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ரொம்ப சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அப்போ நான் வந்து இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கும்போது இணைய வழியில் கலந்து கொண்டேன். ஏன்னா அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஒரு இரண்டு மணி நேரம் மிக மிக முக்கியமான ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் நடந்தது. பல மூத்த அதிகாரிகள் எல்லோரும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் வந்து அந்த கூட்டத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெருகி வரக்கூடிய புற்றுநோய்கள் யாருக்கு அப்படின்னா ஏ ஒய் ஏ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது அடலசன்ஸ் அண்ட் யங் அடல்ட் அப்படின்னா பதினஞ்சு வயதிலிருந்து முப்பத்தொம்போது வயதுக்குள்ளாக இருக்கிற மக்கள்கிட்ட பெரிய அளவில் புற்றுநோய் கூடிக்கொண்டிருக்கிறது. இது வந்து சும்மா எண்ணிக்கையில சொல்லக்கூடியது இல்லை, நிறைய தரவுகளின் அடிப்படையில் இப்படி கூடிக்கொண்டே வருகிறது. என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக விவாதிப்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான புற்றுநோய் மருத்துவர்கள், அப்புறம் தமிழக அரசினுடைய சுகாதாரத்துறையினுடைய மூத்த பல மருத்துவர்கள், அதுக்கப்புறம் தமிழக அரசினுடைய திட்டக்குழு எல்லாரும் சேர்ந்து நாங்கள் விவாதித்தோம். அதிலிருந்து செய்யக்கூடிய நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதில் டாக்டர் பாலமுருகன் என்று காஞ்சிபுரம் புற்றுநோய் மருத்துவமனையினுடைய ஒரு அறுவை சிகிச்சையில், புற்றுநோய் அறுவை சிகிச்சையில் மிக மிக முக்கியமான மருத்துவர், உங்கள் பகுதி அருகாமையில் இருக்கக்கூடிய மதுரையில் ஆசீர்வாத மருத்துவமனையினுடைய டாக்டர் எம் சிங், இவங்கெல்லாம் வந்து சொன்ன தரவுகள் அந்த நம்பர்ஸை பார்க்கும்போது உண்மையிலேயே பதபதைக்க வைக்கிறது. என்ன அப்படி என்ன அவங்க முக்கியமாக சொன்னாங்கன்னா, நான் அடிக்கடி இந்த மாதிரி மூத்த மருத்துவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். அது குறிப்பாக எம் சிங் சார்ட்டெல்லாம் நான் நேரடியாக பேசுவேன். சார், எல்லா இடத்துலையும் புற்றுநோய் கூடிக்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாம் பார்க்கிறோம், நிறைய நோயர்கள் முன்னாடிலாம் வந்து எங்கேயோ எப்போன்னு கேள்விப்பட்ட விஷயம் இன்னைக்கு தினசரி பார்க்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை நம்ம இப்போ வந்து ஏர்லி இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் அறிதல்ல ஏற்பட்ட வளர்ச்சியில நிறைய நோயை முதல்லயே கண்டுபிடிக்கிறதுனால இந்த நம்பர் கூடியிருக்கா, இல்லை உண்மையிலேயே இந்த எண்ணிக்கை கூடியிருக்கா? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே இருந்துச்சு. பேப்பர்ல எல்லாம் நிறைய நம்பர் படிக்கும்போது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி புற்றுநோய்க்கான நோய் அறிதல் சிகிச்சை அதிகமாக வளராத காலம். இன்னைக்கு வந்து நிறைய அந்த நோய் வந்திருக்கான்னு ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கிறதுக்கான வளர்ச்சி நிறைய வந்திருக்கிறதுனால இப்ப எண்ணிக்கை கூடியிருக்கா அப்படின்னு கேட்டா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அன்னைக்கு மீட்டிங்லேயே சொன்னார், இல்லவே இல்லை, கண்டிப்பா நோய் அறிதல்னால கொஞ்சம் கூடுதலான ஆரம்ப கட்ட நோயாளிகளை பார்க்கிறோம், நிறைய பேரை குணப்படுத்துறோம், நிறைய பேர் அறுவை சிகிச்சை பண்றோங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதை தாண்டி ஆனால் அதை தாண்டி எண்ணிக்கை பேரளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளணும் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, பொதுவா ஞாயிற்றுக்கிழமையில மதிய மதியத்துல கரிசோறு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு, இல்லைன்னா மாலை நேரத்துல ஒரு திரைப்படமோ இல்லை தொலைக்காட்சியில் ஒரு ஏதோ ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல இவ்வளவு மக்கள், நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும், ஒரு பாதிக்கு பாதிக்கு மேல பொதுஜனம், விவசாயத்தை நேரடியாக இல்லைனாலும் ஒரு விவசாயத்தின் மூலமாக நல்ல பொருட்கள் இங்கே பேசப்பட போகிறது, அந்த நல்ல விஷயங்கள் என் வீட்டிற்கு வர வேண்டும் என்ற எண்ணத்துல பல கரூர் வாழ் மக்கள் இங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கான செய்தி என்ன அப்படின்னா, நம் அடுத்த தலைமுறையை மிக மிக பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நான் ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிற ஒரு விஷயம், பல நேரத்தில் பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னது ஏன்டா திரும்ப திரும்ப நீ சொல்லிட்டே இருக்கிற அப்படின்னு என்கிட்ட ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனாலும் நான் போற கூட்டங்கள் எல்லாத்துலேயும் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு முறை ஒரு புதிய நபர்கள் வந்திருக்கலாம், அவர்களுக்கு அந்த செய்தி போகட்டும் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில நான் வந்து ஒரு கருத்தரங்கு, இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கு, நான் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறேன், நிறைய அறிஞர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய பேராசிரியை ஒரு அம்மா, அவங்க வந்து புற்றுநோயில மிகப்பெரிய அளவில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறவங்க. அவங்க வந்து மேடையில பேசுறதுக்கு வந்தாங்க. நான் வந்து முதல் வரிசையில ஓரமா உட்கார்ந்துருக்கேன். அவங்க வழக்கமா பவர் பாயிண்ட் போட்டு அந்த அறிக்கைகளை சொல்வார்கள் அல்லவா, அந்த புற்றுநோய் பற்றிய விவரங்களை எல்லாம் ஒரு பவர் பாயிண்ட் போட்டு வாசிக்கிறாங்க. அவங்க ஆங்கிலத்துல பேசுறாங்க. அவங்க சொன்ன முதல் ஸ்லைடு, ஃபர்ஸ்ட் ஸ்லைடை போட்டு அவங்க சொன்ன முதல் ஸ்லைடை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு அடுத்தடுத்து அவர்கள் பேசுவதை காதில் கேட்க கூட முடியல. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப பதபதச்சு. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லைடை போட்டுட்டு நம்ம எல்லார்ட்டையும் அவங்க சொல்றாங்க. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது கூட்டத்துல நிறைய பேர் நாற்பது வயது ஐம்பது வயதுல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோய்க்காக சிகிச்சை பெற்று இருக்கிறவங்க, இல்லை நோய் சிகிச்சை முடிந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு என்ன செய்யணும்னு கேட்க வந்தவங்கன்னு ஒரு அறுநூறு எழுநூறு பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் அடையார் புற்றுநோய் மருத்துவமனை எவ்வளவு மிக முக்கியமான மருத்துவமனை. அந்த கூட்டத்தை பார்த்து அந்த அம்மா ஆங்கிலத்தில் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, this is the only, this is the only unfortunate generation those who are going to see their own children death on their lifetime அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தமிழ்ல இந்த ஒரு தலைமுறை தான், இங்க இருக்கிற ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை அப்படின்னா எவ்வளவு வலி கொடுக்கக்கூடிய வார்த்தைன்னு யோசிச்சு பாருங்க. தமிழில் தமிழறிஞர் மோகன் வந்து மிகச்சிறப்பா அந்த ஏன் தமிழோடு மொழியோடு பார்க்கணும் அப்படின்னு அழகா பேசுனாங்க. தமிழ்ல ஒரு வார்த்தை உண்டு, துர்மரணம் அப்படின்னு. துர்மரணம்னா திடீர் மரணம் கிடையாது. துர்மரணம்னா ஏதாவது ஒரு வலி தரக்கூடிய டக்குன்னு அந்த மரணம் கிடையாது. துர்மரணம் அப்படின்னா மூத்த ஒரு தலைமுறை இருக்கும்போது அடுத்த தலைமுறை இறந்து போனதுன்னா துர்மரணம்பாங்க. ஒரு வீட்டுல ஒரு தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பேர வரைக்கும் இருக்கிற அந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, அதுல ஒரு தாத்தா ஒரு தொண்ணூத்தி ஐந்து வயது நூறு வயதுல தவறுனா அது ஒரு கல்யாண சாவு என்று கொண்டாடணும். நல்லா வாழ்ந்து மிகச்சிறப்பா அடுத்த தலைமுறையை உருவாக்கி மிகச்சிறப்பா உருவாக்கிட்டு அவங்க போறாங்கன்னு ஒரு நிறைவு அந்த மனிதருக்கும் இருக்கும், அந்த குடும்பத்திலையும் இருக்கும். ஆனால் இன்றைக்குள்ள ஜெனரேஷன்ல அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்த தலைமுறை தன்னுடைய இன்றைக்கு நம்ம ஐம்பது வயதுல இருக்கவங்க அறுபது அறுபத்தஞ்சு வயதுல நோயோடையோ மாத்திரையோடையோ அப்படி இருந்துடலாம். ஆனா இருபத்தஞ்சு வயது முப்பது வயதுல இருக்கக்கூடிய பல பேர் அடுத்த ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள்ல சர்க்கரை வியாதியிலையோ ரத்த கொதிப்புலையோ ரத்த கொழுப்புலையோ புற்றுநோய்களையோ சிக்கக்கூடிய அபாயம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அதுக்காக எல்லாருக்கும் வரப்போறது இல்லை. ஆனால் இதை சொல்லி ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஆயிரம் மேடைகள்ல இதை பேசியிருப்பேன், இந்த இதே வசனத்தை. ஆனால் இந்த பனிரெண்டு ஆண்டுகள்ல என்னுடைய மருத்துவமனையில நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு நாளும் தினசரி ஒரு நபராவது அப்பா எண்பத்தஞ்சு வயசுல ஆரோக்கியமா நல்ல ஈவன் ஊன்றுகோல் கூட இல்லாம நடந்து வந்து தன்னுடைய பையன் நாற்பத்தைந்து வயதுல சார் சிறுநீரக கோளாறு, அவருக்கு வந்து சர்க்கரை வியாதியில சிறுநீரக கோளாறு ஆரம்பித்து விட்டுச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டு வரக்கூடிய பிள்ளையையும், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயதுல ஒரு பெண்ணை கூட்டு வந்து மார்பக புற்றுநோய் வந்திருக்கிறது என்ன செய்யலாம்னு அந்த அம்மா கண்ணீரோடு வரக்கூடிய காட்சியையும், எழுபது வயதில் இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி தன்னுடைய புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன மாதிரி மருத்துவம் எடுக்கலான்னு அந்த தாய் வரக்கூடிய காட்சியை நண்பர்களே நான் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது சும்மா ஒரு பயமுறுத்தலுக்காகவோ இல்லை என்றால் வந்து ஒரு புதினமாகவோ நான் சொல்லலை. இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. உங்களுக்கே யோசிச்சு பாருங்க, முன்னாடிலாம் தமிழ் சினிமாவினுடைய கடைசி காட்சியாகத்தான் புற்றுநோய் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்லயும் நம்ம வீட்டுல நமக்கு தெரியும், சித்தப்பாவுக்கு, அவருக்கு, இவருக்கு, பக்கத்து வீட்டுல அப்படின்னு இந்த நோயை பற்றிய பேச்சு எல்லா இடத்திலும் பேசுபொருளாக வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது நல்லா புரிந்து கொள்ளணும். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ன நம்ம யோசிக்கணும். ஒரு நம்ம நம்ம சமூகத்துல ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை இந்த மாதிரி மேல் தட்டில் உட்கார்ந்த கூடிய உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த சமூகம் மீது அக்கறை கொண்ட மக்கள் இதை பற்றியான ஒரு சிந்தனையில் தான் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளணும். இவங்க வந்து ஒரு இன்டர்நேஷனல் ட்ரேட் ஃபேர் இங்க நடத்தலாம். ஒரு டெக்ஸ்டைல்ஸை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலாம், குஜராத்திலிருந்து எப்படி வரலாம், இந்தியாவை எப்படி முன்னேற்றலாம், நிறைய கூட்டம் நடக்கிறதுக்கான வா சாத்தியம் நிறைந்த நகரம். ஆனா அந்த இடத்துல ஒரு கல்யாண மண்டபத்துல ஏன் இயற்கை விவசாயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி மீண்டும் நான் இங்கே வரணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இதே மாதிரி இங்கிலாந்துல, ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது தொண்ணூறுகள்ல நுரையீரல் புற்றுநோய் பெரிய அளவுல வந்துச்சு. நுரையீரல் புற்றுநோய் நிறைய வருது அப்படின்னு உடனே அங்க இருக்கிற மகாராணி, அந்த இங்கிலாந்து மகாராணி, ஃபாரின் ராயல் காலேஜ் சொல்லுவாங்க. நீங்க டாக்டர்கள் பின்னாடி எஃப்ஆர்சிபி எஃப்ஆர்சிஎஸ் போடுறதை பார்த்துருப்பீங்க. அந்த ஃபாரின் ராயல் காலேஜில் உலகளாவிய மருத்துவர் மாநாடை நடத்துறாங்க. என்ன நடத்துறாங்கன்னா, ஏன் பெரிய அளவுல ஐரோப்பால, நார்த் அமெரிக்கா, அவங்க இந்தியாவை பத்தி அக்கறை இல்லை, ஐரோப்பா, நார்த் அமெரிக்கா அங்கெல்லாம் நிறைய நுரையீரல் புற்றுநோய் வருது எதுக்கு அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி நடத்துறாங்க. கூட்டத்தில் எல்லாரும் பேசி, அந்த மருத்துவர்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு நுரையீரல் புற்றுநோய்க்கான காரணம் என்னன்னு பட்டியல் போடுறாங்க. ரொம்ப நாளா சளி இருமல் வந்தவங்க, ஒருவித நிமோனியா காய்ச்சல் வந்தவங்க, இல்லைன்னா வந்து நாள்பட்ட டிபி, அப்புறம் பல விஷயங்களை சொல்லி இதெல்லாம் காரணமா இருக்குன்னு ஒரு பத்து காரணம் கண்டுபிடிக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நுரையீரல் புற்றுநோய்க்கு அன்னைக்கு எழுதப்பட்ட பத்து காரணங்கள்ல புகை காரணமாக கிடையாது. புகைப்பிடித்தலை பத்தி அவங்க சொல்லல. அந்த மீட்டிங் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல மகாராணி நடுவில் உட்கார்ந்துருக்காங்க, எல்லா மருத்துவர்களும் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறாங்க. அந்த குரூப் போட்டோல அத்தனை டாக்டரும் சிகரெட்டோட இருக்காங்க. அப்படி பைப் அப்படி பிடிச்சிட்டு கோட்டோட நிக்கிறது அன்னைக்குரிய ஒரு அலங்காரம். என்ன நடந்ததுன்னா அவர்களுக்கு தெரியாது புகையினால் நுரையீரல் புற்று வருதுங்கிறத ஒருத்தர் கூட புரிஞ்சுக்கல. ஏன்னா புகை பிடித்தல் ஒரு பெரிய கெத்தான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நாற்பது ஆண்டுகள் குடிச்சிட்டு ஒரே ஒரு ஜெர்மானிய மாணவர், அந்த மாணவர் ஒரு ட்ரெயினியா இண்டஸ்ட்ரிக்கு போறார். புகையிலை இண்டஸ்ட்ரி, சிகரெட் சிகார் மேக்கிங் இண்டஸ்ட்ரியில ட்ரெயினியா போறார். அவர் கண்டுபிடிக்கிறார், இந்த புகையில குடிக்கிற அவ்வளவு பேருக்கும் புற்று வருது, ஒருவேளை இது காரணமா இருக்கும்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. ஒட்டுமொத்த உலகமும் அவரை காரி உமிழ்கிறது. இருக்கிறான், புகையில எத்தனை பேர் குடிச்சிட்டு இருக்கோம், எல்லாம் நல்லா இருக்கும், நீ போய் எதை போய் சொல்றிய அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னொரு மருத்துவரும் ஒரு ஜெர்மானிய மருத்துவரும் ஒரு இங்கிலாந்து மருத்துவரும் சேர்ந்து ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அந்த கட்டுரை கொஞ்சம் வலுவான ஆதாரங்களோடு வருது. புகைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு எழுதுறாங்க. உடனே புகையில இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஹாலிவுட் நட்சத்திரங்களை வைத்து ஒரு குறும்படம் தயாரிக்கிறார்கள். திரைப்படத்துக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ரி போடுவாங்க இல்லையா, அதுல ஒரு டாக்குமெண்ட்ரி. என்ன டாக்குமெண்ட்ரினா, ஒரு கூட்டமே சேர்ந்து பொய்யா புகையிலை இண்டஸ்ட்ரியை அழிக்கணுங்கிறதுக்காக ஸ்மோக்கிங் கில்லுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்மோக்குனால வந்து இந்த இது புற்றுநோய் வரும்னு சொல்றாங்க, யாரும் நம்பாதீங்க, பாருங்க நான் குடிக்கிறேன், பாருங்க நீ குடிக்கிறேன்னு எல்லா ஹாலிவுட் ஆக்டர் மிகப்பெரிய ஆளுகள்லாம் சிகரெட் குடிக்கிறத காட்சிப்படுத்தி திரைப்படங்களுக்கு முன்னாடி போட்டாங்க. எதுக்கு நடந்ததுன்னா அந்த இண்டஸ்ட்ரி காலியாகிடக்கூடாதுன்னு பல இடத்துல. அதுக்கப்புறம் முப்பது ஆண்டுகள் ஆச்சு புகையினால் தான் புற்றுநோய் வருகிறது என்பதை தீர்மானிப்பதற்கு. இன்னைக்கு புகையில கிட்டத்தட்ட இருநூறு வகையான, நமக்கெல்லாம் தெரிஞ்சது நிக்கோட்டின், நிக்கோட்டினை தாண்டி இருநூறு வகையான காரணிகள் புகை புற்றுநோயை வரவழைக்கும் என்பதை நிரூபிக்க. ஏன் இதை சொல்றேன்னா, திரும்ப திரும்ப அந்த ஜெர்மானிய இளைஞர் மாதிரி, அந்த ஜெர்மானிய மாணவர் மாதிரி முதல் முதல்ல இந்த புற்றுநோய் இந்த செயற்கை ரசாயனங்கள்னால வரும்னு கூவி கூவி சொன்னவர் தான் நம்மாழ்வார் ஐயா அவர்கள். தொடர்ந்து போற இடங்கள்லாம் பேசிக்கொண்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கங்க பேச ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு வரைக்கும் அதற்கான தடை கிடையாது. அதுக்கான செயற்கை ரசாயனத்துல நேரடியா புகை புகை எப்படி புற்றுநோயை உருவாக்குமோ அதே மாதிரி தான் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொருள் களைக்கொல்லி. களைக்கொல்லி களைக்கொல்லின்னு எல்லா இடமும் பேசுறோம். அந்த பொருள் வீடிசைடு அப்படின்னு விவசாயத்துறை சொல்லுது. அந்த வீடிசைடுங்கிற களைக்கொல்லி கிளைபோசேட் அப்படிங்கிற கெமிக்கல். அந்த கிளைபோசேட்டுங்கிற கெமிக்கலை தொடர்ந்து நாங்கள் அரசாங்கத்திடமோ தொடர்ந்து அதை தடை செய்ய தடை செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறோம். ஒட்டுமொத்த ஐரோப்பால தடை செய்துட்டார்கள். ஐரோப்பால அந்த கிளைபோசேட் கிடையாது. அவன் கண்டுபிடிச்சான், உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து நேரடியாக புற்றுநோயை உருவாக்கக்கூடிய காரணிகள் கார்சினோஜென்ஸ் அப்படிங்கிறதுல group one, group two, group three இருக்கு. அந்த குரூப் டூல டூ ஏ டூ பி வந்து பாசிபிள் ப்ராபபிள் கார்சினோஜென். இதெல்லாம் புற்றுநோயை உருவாக்குவதற்கான ஆரம்ப கட்ட தரவுகள் வலுவாக இருக்கிறது என சொல்லக்கூடிய விஷயத்துல முதல்ல இருக்கிறது களை கொல்லி இந்த கிளைபோசேட். என்றைக்கு அந்த ஆய்வு முடிவு வந்ததோ, வந்த உடனே ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலையும் இருக்கிற மிச்சம் மீதி கிளைபோசேட்டை எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அந்த மான்சோட்டோ அண்ட் பேயர் நிறுவனங்கள் அதை எடுத்து விட்டு சென்றன. நிச்சயமாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த நொய்யல் ஆற்று கரையிலும் இந்த பவானி ஆற்று கரையிலையும் இங்கேயும் இன்றைக்கும் இந்த கிளைபோசேட் டன் டன்னாக உற்பத்தி விற்பனை செய்து கொள்ளப்படுகிறது. யோசிச்சு பாருங்க, அவனுக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னியா? அவன் நாட்டில் தடை செய்து வைத்திருக்கிறான், நம்ம நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இது ஒரு சின்ன உதாரணம். கிளைபோசேட்டுங்கிறது ஒரு சின்ன உதாரணம். கிட்டத்தட்ட அந்த ஆர்டர் இருக்கு. முத முதல்ல பூச்சிக்கொல்லி ரசாயனம்னு இருந்தது ஒரு ஜெனரேஷன் ஒன் அப்படிம்பாங்க. இப்ப நம்மலாம் ஆப்பிள் வாட்ச் வந்து பதினாறு வந்துருச்சு, ஆப்பிள் பதினாறு வந்துருச்சு, பதினஞ்சு பதினாறுன்னு. இந்த பூச்சிக்கொல்லி ரசாயனம் எத்தனை ஜெனரேஷன் வந்துருச்சு தெரியுமா? நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஏதோ முதல்ல டிடிடின்னு ஒன்று வந்துச்சு, நம்ம எல்லாம் தெரியும். அந்த டிடிடி மட்டும்தான் முதல்ல பூச்சிக்கொல்லியாக சொல்லப்பட்டு அப்புறம் அது ஒரு உயிர்கொல்லி ரசாயனம்னு கண்டுபிடிச்சு அதை தடை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட பதிமூணாவது ஜெனரேஷன் வந்துருச்சு பூச்சிக்கொல்லியில. முன்ன மாதிரி நேரடியாக தெளிக்கிறதோ இல்லை நேராக மேலே பட்டு பூச்சிக்கு மேலே விழுந்தோ இல்லைன்னா நேராக கா அந்த இலைகளிலும் பூக்களிலும் வந்து விழுகிற தன்மை கிடையாது. செல்களுக்குள் ஊடுருவக்கூடிய அளவுல மண்ணுக்குள் ஊடுருவி வேர் முடிச்சுகளில் ஊடுருவி செல்லினுடைய அந்த தாவரத்தினுடைய அத்தனை சைலம் புளோயத்துக்குள்ளேயும் போகக்கூடிய பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. நண்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன் இது திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, பதினைஞ்சு சதவீதம் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பதினைந்து சதவீத புற்றுநோய்கள் தான் நேரடியா தாய் வழியில வந்துச்சு, தந்தை வழியில வந்துச்சு, உறவுல இருந்துச்சு. எங்க பெரியப்பாவுக்கு பிராஸ்டேட் கேன்சர் எனக்கு வருமா, எங்க பெரியம்மாவுக்கு வந்து மார்பக புற்றுநோய் எனக்கு வருமாங்கிறதெல்லாம் பதினஞ்சு சதவீதம் தான். எண்பத்தஞ்சு சதவீதமான புற்றுநோய்கள், eighty five percentage of carcinomas are caused by environment and food. சுற்றுச்சூழலும் உணவும் தான் எண்பத்தஞ்சு சதவீதம். அதுவும் குறிப்பா நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, குறிப்பா குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களை ரொம்ப ரொம்ப முக்கியமானது செய்தி வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் உணவினாலும் சுற்றுச்சூழலினாலும் வரும். இப்ப எவ்வளவு அக்கறையா நம்ம இருக்கணும், எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் யோசிச்சு பாருங்க. கடந்த மாதம் ஒரு கடந்த வருடம் ஒரு அக்டோபர் மாசம் இருக்கும் நினைக்கிறேன், அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர், எனக்கு மிக நெருங்கிய நண்பர்களோட அவங்க அப்பதான் ஃபேமிலியே எல்லாரும் டாக்டர்ஸ் இருக்கக்கூடியவங்க. அதுல ஒரு பொண்ணு, பதினஞ்சு வயசு பொண்ணு, அவ வந்து கா-, ஒரு இதுக்கு போறாங்க, எக்ஸாம் போறா, ஒரே காய்ச்சல். காய்ச்சல் வந்தா நம்ம என்ன செய்வோம்? இப்பெல்லாம் காய்ச்சலுக்கும் பயப்படக்கூடிய சமூகமா மாறிட்டோம். ஒரு காலத்துல காய்ச்சல்ங்கிறது லீவ் லெட்டர் மட்டும் தான் எழுதிட்டு இருந்தோம். இப்போ காய்ச்சல்னாலே பத பதன்னு அலையக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு.
அந்த காய்ச்சல்ல வெறுமனே அந்த பிள்ளைக்கு காய்ச்சல் வருது. வழக்கம் போல அவங்க அம்மா ஒரு கஷாயம் போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் ரொம்ப தீவிர காய்ச்சல் இருக்கிறதுனால ஒரு காய்ச்சலை மட்டும் குறைக்கக்கூடிய ஒரு ரசாயன மாத்திரை, ஒரு டோலோவோ ஏதோ கொடுக்குறாங்க. மூணு நாளாக காய்ச்சல் போகலை. மூணு நாள் நாலு நாள் காய்ச்சல் ஆனோடனே பேசுகிறாங்க, எதுக்கும் எல்லாம் ஒரு டெஸ்ட்டு பார்த்துருங்க, ஒரு டைஃபாய்டு இருக்கா டெங்கி இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அதற்குரிய ஒரு சின்ன பிள்ளை பரீட்சை வச்சுருக்கோம், ரொம்ப வெல வெலன்னு இருக்கிறா, டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவர்கள் வந்து ஒரு சோதனை, வெறும் மூணாவது நாள் ஒரு சின்ன சோதனை. அந்த சோதனை முடிவு வருது. அதில் காய்ச்சலுக்கு டெங்கி இல்லை, லெப்டோஸ்பைரோசிஸ் இல்லை, டைஃபாய்டு இல்லை, மலேரியா இல்லை, ஃப்ளூ காய்ச்சலுக்குள்ள தடங்கள் இல்லை. ஆனால் வெள்ளணுக்கள் குறைந்திருக்கு, இரத்த தட்டுக்கள் குறைந்திருக்கிறது. ஒரு காய்ச்சல்ல இவ்வளவு ரத்தத்தட்டு குறையாத, டெங்கியும் இல்லைன்னு வருது, ஆனால் ரத்தத்தட்டு இவ்வளவு குறைஞ்சிருக்கு, வெள்ளணுக்கள் மாறி இருக்கிறதுன்னு ஒரு பதட்டம். எதற்கும் இதுக்கு அடுத்த கட்டம் செக் பண்ணி பார்த்துருவோன்னு பார்த்தா அந்த குழந்தைக்கு வந்தது ரத்த புற்றுநோய். நினைச்சு பார்ப்போமா? மிக மிக ஆரோக்கியமாக நல்லா வலுவாக இருக்கிற பெண் மொத்தமா உடைந்து நொறுங்கி போயிடுச்சு மொத்த குடும்பமும். ஒன்றாகாது, பரவாயில்ல, இன்னைக்கு ரத்த புற்றுநோயில பல வகைகள் முழுமையாக குணப்படுத்தக்கூடியது, உனக்கு ஒன்றும் ஆகாது பாப்பா, தைரியமா. ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லை அங்கிள், அதெல்லாம் என்ன பண்ணிட போகுது எனக்கு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சும்மா இது ஏதோ வந்திருக்கு, நீங்கள் என்ன மருந்துகள் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள பேசி கொண்டிருந்தது. அடுத்தடுத்து சிகிச்சைகள் தமிழகத்தினுடைய மிக முக்கியமான மருத்துவர்கள் பார்க்குறாங்க, ரொம்ப நல்ல குடும்பம் அவங்க பார்க்குறாங்க. மூன்று கீமோ தான், நாலாவது கீமோவில் அவர் பிரிந்து விட்டார். அந்த குடும்பம் எப்படி உடைந்து போயிருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணில் நினைச்சு பார்க்கும், நேரடியாக பார்க்கும்போது முதல்ல எங்க எல்லாருக்கும் அந்த குழந்தை தான் முதல்ல வந்து நமக்கு தெரியும். பார்க்க நான் ஐரோப்பாவில் இருக்கேன், போன மாதம் ஐரோப்பாவில் நிற்கிறேன். என் நண்பன் ஒருத்தன் எனக்கு அடிச்சுட்டே இருந்திருக்கான். அது நேர மாறுபாடுங்கிறதுனால நான் அந்த தொலைபேசி எடுக்கலை. நான் காலையில் ஆறே காலுக்கு நான் எடுக்கும்போது இங்கே பதினோரு மணி ஆயிடுச்சு. ஃபோன் எடுத்து பார்த்தேன், என்னடா அஞ்சாறு தடவை கூப்பிட்டுருக்கானேங்கும் போது ஏதோ ஒரு மருத்துவ பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி தோழி கூப்பிட்டுட்டார். ஏழு வயசு பையன், ஓடி ஆடி திரிகிற பையன், அவனுக்கு இதே பிரச்சனை. நல்ல வேளையாக அவனுக்கு வந்திருக்கிற மா பிரிவு வந்து முழுமையாக சிகிச்சையை குணப்படுத்தக்கூடிய ஒரு பிரிவு. எங்க திரும்பினாலும் புற்றுநோய்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது. நான் கல்லூரி காலத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போது மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும்னு ஒரு கேள்வி உண்டு. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கெல்லாம் வரும்னு ஒரு கேள்வி. ஐந்தாம் ஆண்டுல நாங்கெல்லாம் அதை எழுதுனாதான் சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ ஆங்கில மருத்துவமோ பாஸ் பண்ண முடியும். அந்த மருத்துவம் எழுதும் போது அந்த கேள்விக்கு பதில் என்னன்னா ரெண்டே ரெண்டு பதில் தான். Nuns and non lactating mothers. அதாவது திருமணம் செய்து கொள்ளாதவங்க, தாய்ப்பால் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போனவர்கள், அவர்களுடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வரலாம். நன்ஸ் அண்ட் நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் உடைய ஏஜ்ல வரலாம். இதான் படிச்சோம். இன்றைக்கு நண்பர்களே, போய் உங்களுக்கு கூகுள் பண்ணக்கூடியவங்க இணையத்துல போய் தேடி பாருங்க. இந்தியாவில் வரக்கூடிய புற்றுநோயில முதல் இடத்தில் இருப்பது மார்பக புற்றுநோய். கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் ஆஃப் கேன்சர் விக்டிம் வந்து பிரஸ்ட் கேன்சர் தான். அது யாருக்கு? முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் வரக்கூடிய பெண்களுக்கு தான் மார்பக புற்றுநோய் அதிகம் வருது. அவங்க என்ன புகை பிடித்தார்களா, இல்லைன்னா மது அருந்தினார்களா, இல்லை நேரடியாக அவங்களுடைய எல்லா ஃபேமிலியிலையும் புற்றுநோய் இருக்கா? இல்லை. இந்த எல்லா இடத்துக்கும் தீர்வுங்கிற விஷயத்தை நோக்கி நகரும் போதுதான் இந்த இயற்கை விவசாயத்தினுடைய அவசியம் மிக ஆழமாக வேரூன்றுகிறது. இது வந்து ஒரு முன்னாடி சொன்னதெல்லாம் ஒரு சாய்ஸ் இல்லை. எனக்கு பிடிக்கும் அதனால நான் இயற்கை விவசாயம் எடுத்துக்கிறேன், என்னால முடியும் நான் இயற்கை விவசாயத்துக்குள்ள போறேன், நாங்கெல்லாம் இயற்கை விவசாயம் ஃபேன் கிளப் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இனிமேல் இது அத்தியாவசியம். எனக்கு இதுதான் வேண்டும். என்னுடைய ஒரு ஒரு வேளை உணவும் நமக்கு கையில இருக்கக்கூடிய வா-, நம்ம அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வேளையும் சாப்பிடக்கூடிய உணவுகளும் ரசாயன கலப்பு இல்லாமல் இருக்கான்னு பார்த்து பார்த்து வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம இயற்கை விவசாயத்தை பத்தி இப்ப மேடை போட்டு இங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். பல வளர்ந்த நாடுகள்லையும் நல்லா புரிந்து கொள்ளுங்க, நல்ல பல வளர்ந்த நாடுகள்லையும் நல்ல படித்த சமூகம் இருக்கக்கூடிய பல நாடுகள்லையும் மொத்தமா அவங்க வந்து ஆர்கானிக்கு போயிட்டாங்க. நான் ஒரு ஒரு மாதம் அலைந்து திரிந்து விட்டு வரேன் ஐரோப்பா நாடுகள்ல. எங்க போனாலும் மனசு அதை நோக்கி தான் போகும். என்ன பண்றாங்க, அக்ரிகல்ச்சர் என்ன பண்றாங்க, என்னன்னு. எல்லா சந்தையிலும் ஒரு உதாரணமா ஒரு காய்கறி சந்தைன்னா எல்லா அவங்க நாட்டுல நம்ம அளவுக்கு பெரிய பன்முக காய்கறிலாம் கிடையாது. ஒரு ஏழு எட்டு காய்கறி தான், தக்காளி, கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சம் அவங்க நாட்டினுடைய பீன்ஸு, இதுதான் காய்கறி அவங்கள்ட்ட. நம்ம ஊர் மாதிரி சுரக்காய், வெள்ளரிக்காய், அவரைக்காய்லாம் அங்கே கிடையாது. ஆனால் எந்த காய்கறியை பார்த்தாலும் ஒரு காய்கறி ஒரு பக்கம் தக்காளி அடுக்கி வச்சிருக்கான்னா அதுக்கு வந்து அந்த தக்காளி போட்டு ஒரு ஹீரோ இருபது சென்ட் அப்படின்னு போட்டிருக்கான். பக்கத்திலேயே பயோ, பயோ அப்படின்னா பெஸ்டிசைட் போடாத, உரங்கள் போடாத, ரசாயனம் போடாத வளர்த்த தக்காளி பழம் அடுத்த ஷெல்ஃப்ல இருக்கு. ஆனா என்ன வேறுபாடு நான் பார்த்தேன் அப்படின்னா, இது ஒரு ரூபா இருபது பைசானா அது ஒரு ரூபா நாற்பது பைசா, இருபது காசு தான் இடைவெளி இருக்கு. அந்த இருபது காசு இடைவெளி. நான் வந்து ஒரு பதினஞ்சு நாள் நானும் என் மனைவி போய் காய்கறி வாங்கிட்டு வருவோம், தினமும் போய் வாங்கிட்டு வருவோம், தெரிஞ்சுக்கலாம் என்ன இருக்குன்னு. போகும்போதெல்லாம் ஒரு நாள் மதியம் ரெண்டு மணிக்கு போறேன். போகும்போது ரெண்டு காலையில எங்கேயோ போயிட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு போறேன். அந்த பயோ வச்சிருக்கிற அவரைக்காயும் காணோம். நான் போய் அந்த கடை முகவர்கிட்ட போய் ஒரு பயோவும் இல்லையே, அடுக்கி வைக்கலையா, இல்லை வேற எங்கேயாவது ஷெல்ஃப்ல இருக்கா அப்படின்னு கேட்டா, நீங்க பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்தா காலியாயிரும், நார்மல் இதான் இருக்கு, வேணா அது வாங்கிக்கோங்க. என்ன புரிகிறது அப்படின்னா, அவர்கள் மாறுகிறார்கள், அவர்கள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க சாப்பிடக்கூடிய ரொட்டியிலிருந்து, அவங்க சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம்ல இருந்து, அவங்க சாப்பிடக்கூடிய புலால்ல இருந்து, அவங்க சாப்பிடக்கூடிய ஓட்ஸோ எந்த தானியமோ எல்லாத்துலயும் பயோ பயோ பயோன்னு ஆர்கானிக் ஃபுட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாம் இன்னும் விழிப்படையாமல் இருக்கிறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் என்பதால் தான் இப்படியான ஒரு கூட்டம், இப்படியான மக்களை அழைத்து வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு உணவு வளம் உள்ள நாடு நம்ம, எத்தனை விஷயங்களை வந்து நம்ம வந்து, அஹ், அந்த காலத்துல பார்த்து பார்த்து சொல்லியிருக்கிறார். ஆச்சரியமாக இருக்கும். நான் இந்த மேடைக்கு உள்ள நுழையும் போது ஒரு நண்பர் பேசி கொண்டிருந்தார். அவர் பேசும்போது அவர் நான் உள்ள நுழையும் போது என் காதில் விழுந்த வார்த்தை வந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கொண்டிருந்தார் ஒரு விவசாய பெருமான். அந்த ஒரு குறள் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கும். எவ்வளவு யோசிச்சு அந்த குறளை சொல்லியிருப்பார்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், இந்த வார்த்தை இந்த காலகட்டத்திற்கு ஆகச்சிறந்த வார்த்தை, ஆகச்சிறந்த குறள். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்துல உடல் நலம் அப்படின்னா எப்படின்னா, உங்க இதயம் சரியா துடிக்குதா, நுரையீரல் சரியா சுவாசிக்குதா, சிறுநீரகம் சரியா கழிவை வெளியேற்றுதா, இல்ல உங்களுடைய ஜன உறுப்புகள் உடல் உறுப்புகள் எல்லாம் சரியா இருக்கா, நீங்க ஹெல்தி பர்சன் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னும் அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் வந்துச்சு, இல்ல இல்ல நீ என்னதான் பிசிக்கலா ஃபிட்டா இருந்தாலும் உன் மனம் நலமாக இருக்கிறதா, மன அழுத்தம் இல்லாம இருக்கியா, மன விகாரம் இல்லாம இருக்கியா, கவலை இல்லாமல் இருக்கியா, குதூகலிக்கிறாயா, கொண்டாடுகிறாயா, மகிழ்ந்து இருக்கிறாயா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ரெண்டாவது கட்டம் வந்து இப்படிலாம் இருந்தா நீ நலமானவன்னு சொன்னாங்க. ஆனா கோவிட் இது ரெண்டையும் புரட்டி போட்டுருச்சு. கோவிட்ல எத்தனையோ பேர் இன்றைக்கு நான் ஒவ்வொரு கூட்டத்தை பார்க்கும் போதும் நினைப்பேன், இந்த கூட்டத்தில் ஒருவேளை அவர் இருந்தால் அந்த காலியான நாற்காலியில் இருந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்தா அப்படி பல பேரை இழந்திருக்கிறோம். நல்ல மனிதர்களை இழந்திருக்கிறோம், சரியா பிசிக்கலா ஃபிட்டா இருக்கிறவங்களை இழந்திருக்கிறோம், மென்டலி ஃபிட்டா இருந்தவங்களையும் இழந்திருக்கிறோம். அப்ப என்ன சொன்னா அப்படின்னா, நீ பிசிக்கலா ஃபிட்டா இருந்தா மட்டும் பத்தாது, நீ பலம் ஆரோக்கியமா இருந்தாலும் மட்டும் பத்தாது, நான் இங்க பேசிக் கொண்டிருக்கிறேனே இந்த நிலத்துக்கு அடியில் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற மண்புழு நலமாக இருக்கணும்.